ஆயிரம் கோடி நெஞ்சங்களில் நீ வாழ்கிறாய். அன்னை இல்லத்தின் நாயகனாக வாழ்கிறாய். நடிகர் திலகம் சிவாஜி என்ற பெயரை தாங்கி புகழை தாங்கி வாழ்கிறாய். உன்னை போல நவரச நடிப்பு உயிர் துடிப்பாக நடித்திட யாரும் இல்லை நாட்டிலே. என்றும் ஆயிரம் கோடி நெஞ்சங்களில் நீ வாழ்கிறாய். அன்னை இல்லத்தின் நாயகனாக வாழ்கிறாய். ஆறேழு கோயில்களுக்கு யானை தானம் செய்தாய். யானையை வளர்ப்பதற்கு நிலம் தானம் செய்தாய். ஆறேழு கோயில்களுக்கு யானை தானம் செய்தாய். யானையை வளர்ப்பதற்கு நிலம் தானம் செய்தாய். மனைவியின் நகைகள் 500 பவுன்கள் சீன யுத்தத்துக்கு நிதியாய் கொடுத்தாய். வள்ளல் நீ. வள்ளுவர் சிலைக்கு மாதிரியானாய். சிலைகள் அமைக்க உதவிகள் செய்தாய். வரலாறு. என்றும் ஆயிரம் கோடி நெஞ்சங்களில் நீ வாழ்கிறாய். அன்னை இல்லத்தின் நாயகனாக வாழ்கிறாய். நடிகர் திலகம் சிவாஜி என்ற பெயரை தாங்கி புகழை தாங்கி வாழ்கிறாய். உன்னை போல நவரச நடிப்பு உயிர் துடிப்பாக நடித்திட யாரும் இல்லை நாட்டிலே. என்றும் ஆயிரம் கோடி நெஞ்சங்களில் நீ வாழ்கிறாய், வாழ்கிறாய், வாழ்கிறாய்.